உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். கையடை படலத்துல 15வது பாடல். அதாவது சென்ற வார பாடல்ல தசரதன் வந்து நான் உங்களுடைய வேள்வியை பாதுகாக்கிறேன், அதாவது யார் வந்தாலும் பரவாயில்ல, புரந்தரனும் இருக்கட்டும் இல்ல நான்முகனாக இருக்கட்டும் அல்லது சடையானாக இருக்கட்டும் என்று சொல்லக்கூடிய யார் வந்தாலும் இடையூற்றுக்கு இடையூறாய் யான் காப்பேன் பெருவேள்விக்கு எழுக என்றான் அப்படின்னு ஒரு பாடலை பார்த்தோம். இந்த வார்த்தையை கேட்ட உடனே விஸ்வாமித்திரருக்கு வந்த கோபத்தை வந்து தசரதன் ஒரு கம்பன் வந்து ஒரு பாடலை பதிவு பண்றான். அது வந்து 14வது பாடல். இந்த வார பாடல் 15. அதாவது விஸ்வாமித்திரர் கேட்டது Rama ஐ, ஆனா நான் வரேன்னு சொன்ன, எப்ப நீ Rama ஐ தரமாட்டேன்னு சொன்னியோ அப்படின்னு அந்த வெகுண்டெழுந்த கோபம் அவர் சீட்ல இருந்து எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி கோவம் அவர் மனசுல இருந்து எழுந்திருச்சான். அப்படி ஒரு பாடல் வந்து ஒரு 14வது பாடல். அதாவது இந்த அண்ட சராசரமும் ஒரு பிரளய காலத்துல இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு நிலைமையை சந்திக்க நேரிடுமோ அப்படின்னு தேவர்கள் பயந்தார்கள் அப்படின்னு அந்த கோபத்தை வர்ணிக்கிறதாக ஒரு பாடல். இந்த பாடல் என்னன்னா, இந்த தசரதனுக்கும் விஸ்வாமித்திரருக்குமான இந்த ரெண்டு பேருக்குமான உரையாடலை வந்து அமைதியா ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு. யாரு அப்படின்னா தசரதனுடைய குலகுருவான வசிஷ்டர். இது வரைக்கும் அவர் பிக்சர்லயே வரல. கேட்டது விஸ்வாமித்திரர், அதற்கு பதில் சொல்றது தசரதன். ஆனா இதை பார்த்து கொண்டிருக்கிற வசிஷ்டர் வந்து இந்த பாடல்ல பேசுறார் அப்படின்னு நம்ம அதுதான் இந்த பாடலுடைய பின்புலம். ஏன்னா நிலைமை கொஞ்சம் கைமீறி போற மாதிரி இருக்கு, இவர் பாட்டுக்கு ஏதாவது கோபத்துல மறுபடியும் ஒரு சாபத்தை கொடுத்துருவாரோ அப்படின்னு இந்த இடத்துல தன்னுடைய அரசனை, ஏன்னா அமைச்சராகவும் இருக்கார் குலகுருவாகவும் இருக்கார், அப்பேற்பட்ட வசிஷ்டர் வந்து உள்ள புகுந்து இந்த இடத்த வந்து ஒரு மாதிரி அந்த ஒரு இறுக்கமான சூழல் அந்த இடத்த வந்து எப்படி அழகா கையாளுறாரு அப்படின்னு, அதே சமயத்துல அவருடைய உள்கருத்து என்ன, அதாவது விஸ்வாமித்திரர் கேட்கறதோட உள்கருத்து என்ன, அதை உள்ள தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய வசிஷ்டர் சொல்வதாக இந்த வார பாடல் அமைகிறது. பாடலை பார்ப்போம். கறுத்த மாமுனி கருத்தை உன்னி நீ பொருத்தி என்று அவர் புகன்று நின் மகற்கு உறுத்தல் ஆகலா உறுதி எய்தும் நாள் மறுத்தியோ எனா வசிட்டன் கூறினான் அப்படிங்கிறாரு. அதாவது கறுத்த மாமுனி கருத்தை உன்னி, கருத்த மாமுனி அப்படிங்கிறது வந்து ஏதாவது கருத்த அப்படின்னா சினம் கொண்ட கோபம் அடைந்திருக்கக்கூடிய விஸ்வாமித்திரருடைய கருத்தை எண்ணி நீ பொருத்தி, நீங்க கொஞ்சம் உங்க கோபத்தை பொறுத்து கொண்டு அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு வசிஷ்டர் வந்து விஸ்வாமித்திரர் கேட்கிறாரு. ஏன் அப்படி கேட்கிறாருன்னா, அவர் சொன்னதுடைய வார்த்தையை மட்டும் பார்க்காமல் அந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய கருத்தை உண்ணி, அவன் கேட்டது என்ன, Rama ஐ கொடுத்துரு, அதாவது தந்திடுதி கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி அப்படின்னு Rama ஐ கொடுன்னு கேட்டா Rama ஐ கொடுத்துரு அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உள் கருத்து என்ன அப்படின்னு. அதாவது இதற்கு ஒரு ஒரு நயம்பட சொல்வது உண்டு. அதாவது Rama உடைய அவதார நோக்கம் நிகழ்ந்தாகணும், அதை வந்து உள்வாங்கி கொண்டு அந்த பிரேரணை பண்றதுக்கு யாராவது ஒருத்தர் ட்ரிகர் பண்றதுக்கு வரணும். அப்படி வந்து அதுவாகத்தான் இந்த ஒரு செயல் நடக்க வேண்டும். அதுவும் இல்லாம Rama உக்கு பல சாஸ்திர வித்தைகள் அதெல்லாம் வந்து விஸ்வாமித்திரர் மூலம் பெறக்கூடிய ஒரு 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 அவனுக்கு ஒரு பிராப்தம் இருப்பதனால் அதையும் உள்வாங்கி கொண்டு இதெல்லாம் நடக்கணும், அடுத்த கட்டத்துக்கு இந்த கதை நகர்ந்தாகணும். ஏன்னா அங்க அரக்கர்களுக்கான அந்த அந்த ராவணனுடைய அழிவுக்கான தேதி குறிக்கப்பட்டு விட்டது, அதற்கான முயற்சிகளும் செய்ய வேண்டும். அப்படிங்கும்போது அடுத்த கட்டமா அந்த கதையை நகர்த்துறதுக்கு என்ன பண்ண வேண்டும் அப்படின்னு அந்த கருத்தையும் உள்வாங்கி கொண்டு, அதான் கருத்த மாமுனி கருத்தை உன்னி நீ பொருத்தி என்று அவர் புகன்று, நீங்க கோபப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு. ஏன்னா அவருடைய கோபம் வந்து உலக பிரசித்தி. கவிஞர் வாலியோட கவிதை சொல்லியிருந்தவல்ல, அவருக்கு வந்து வேதம் வந்து நாக்கு நுனியில இருக்குமா, கோபம் வந்து மூக்கு நுனியில இருக்குமா. அதான் வேதம் நாக்கு நுனியிலும் கோபம் மூக்கு நுனியிலும் வாலி எழுவாரு. அப்படி அப்பேற்பட்ட அந்த விஸ்வாமித்திரர், ஏன்னா விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்குமே முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஒரு கொடுத்தல் வாங்கல் மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கூட சொல்லுவோம்ல, வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி அப்படின்னு. அப்பேற்பட்ட பிரம்ம ரிஷி என்கிற பட்டத்தை வந்து விஸ்வாமித்திரருக்கு கொடுத்தது வந்து வசிஷ்டர் தான். அதற்காக பல பரீட்சைகள் பண்ணி தான் அந்த ஒரு அந்த அந்த ஒரு அந்த ஒரு எல்லையை அடந்தார் அப்படிங்கிற மாதிரி. அதனால இதை எல்லாத்தையும் உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வசிஷ்டர் அதே சமயத்துல அரசனுக்கும் ஒரு நல்ல புத்தி சொல்லணும். ஏன்னா இதோடைய உள்கருத்து வந்து அவனுக்கு தெரியாது. ஏன்னா முன்னாடியே தனக்கு புத்திரபாகியம் இல்லை அப்படின்னு கேட்கும்போது ஈது முன் நிகழ்ந்த வண்ணம் என முனி இதயத்து எண்ணி இப்படித்தான் நடக்கணும் அப்படின்னு ஒரு முன்னாடியே அதெல்லாம் ஒரு மாதிரி எல்லாம் ஸ்கெட்ச் போட்டு வச்சாச்சு, இதெல்லாம் புரோட்டோடைப்லாம் இருக்கு, இப்படித்தான் நடந்தாகணும் அப்படின்னு இருக்கும்போது நீ இந்த யாகத்தை பண்ணு அப்படின்னு ஒரு முன்னாடி ஒரு அவதார படலத்துக்கு முன்னாடி ஒரு பாடல்ல பார்த்தோம். ஈது முன் நிகழ்ந்த வண்ணம் முனியின் இதயத்தை எண்ணி நீ சிந்தை நோய் தீரும் அப்படின்னு, உனக்கு இந்த ஒரு புத்திரபாக்கியம் இல்லைன்னு எனக்கு ஒரு குறை தீர்ந்துரும், ஏன்னா உனக்கு வந்து அப்பேற்பட்ட திருமாலை அவதரிக்க போறான் அப்படின்னு இதெல்லாம் தசரதன் கிட்ட சொல்லல. ஆனா அதெல்லாம் உள்ளுக்குள்ள நினைத்து பார்த்து அப்படின்னு அந்த ஒரு நம்ம ஒரு பாடல் பார்த்தோம். அதையெல்லாம் இப்போ வந்து அப்படி அவர் மறுபடியும் ஒரு மாதிரி அசை போட்டு பார்த்து அந்த கருத்தை எண்ணி சொல்றாரு, நின் மகற்கு உறுத்தலாகலா உறுதி எய்தும் நாள் நீ மறுத்தியோ. அதாவது உன்னுடைய மகன் Rama உக்கு யாராலும் கொடுக்க முடியாத, அடைவிக்க முடியாத அப்பேற்பட்ட பேறுகளை இந்த விஸ்வாமித்திரர் கொடுக்க போகிறார். அதை வந்து நீ மறுக்க போறியா, அதை பண்ணாத நீ, ஏன்னா வசிட்டன் கூறினான் அப்படின்னு. ஏன்னா இப்போ வந்து ஒரு மாதிரி அந்த அந்த இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை இப்படித்தான் கையாள வேண்டும். ஏன்னா ஒரு பக்கம் கோபமாக இருக்கக்கூடிய விஸ்வாமித்திரர் வந்து நம்ம அமைதிப்படுத்தணும், அதே சமயத்துல தசரதனுக்கும் ஒரு ஆறுதலாக இருக்கக்கூடிய வார்த்தையை சொல்லணும் அப்படின்னு அந்த ஒரு பாடலை வந்து வசிஷ்டன் சொன்னதாக இந்த வார பாடல் இருக்கு. பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். கருத்த மாமுனி கருத்தை உன்னி நீ பொருத்தி என்று அவர் புகன்று நின் மகற்கு உறுத்தலாகலா உறுதி எய்தும் நாள் மறுத்தியோ எனா வசிட்டன் கூறினான் அப்படிங்கிறாரு. மீண்டும் மற்றொரு காலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.